ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பப்பாளி பழம் பதியம் போடுறது. அதுக்கு தேவையான மண்ணை நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆற்று மண், அடுத்து குப்பை மண். இந்த ரெண்டு மண் இருந்தாவே ஓகே. இந்த இடத்துல தான் நான் இப்போ பதியம் போட போகிறேன். அடுத்து என்னென்னா பப்பாளி பழத்தோட விதை. இது மாதிரி காஞ்சா போதும். இங்கே இருங்க, இப்படி ஆட்டினோம்னா விதை வந்து தனியாக வரணும், அந்த அளவுக்கு காஞ்சா போதும். இப்போ ரெண்டு மண்ணையும் கையை வச்சு நல்லா கிளறிக்குவோம். குப்பை மண் கட்டி இல்லாமல் கிளறிக்குவோம். இப்போ பாருங்கள் மக்களே, ரெண்டு மண்ணையும் ஒன்றா கலந்தாச்சு. அடுத்து என்னென்னா காய வச்ச பப்பாளி பழத்தோட விதையை இப்போ நம்ம தூவ போகிறோம். இப்படி எடுத்து மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க. அப்போ தான் எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகி முளைக்கும் கன்று. இப்போ நம்ம இந்த அளவுக்கு தூவிக்கணும். இப்போ நம்ம கலந்து வச்சோம்ல ரெண்டு மண், ஆற்று மண் குப்பை மண், அது ரெண்டையும் இப்போ எடுத்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம். இப்போ நம்ம ரெண்டு மண்ணையும் வீசினதுக்கப்புறம் மண் இது மாதிரி தான் இருக்கும். குப்பை மண் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து காய் வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் காய். அடுத்து மே அடுத்து வந்து இது மேலே வந்து தென்னை மட்டை போட்டு மூடணும். இல்லை எங்கள் வீட்டில் கோழியெல்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் மேய்ஞ்சி போடும். அது வந்து அப்புறம் கன்று வச்சதுக்கு ஒரு இது ஆகாது. ஒன்று இல்லது ரெண்டு தெ தென்னை மட்டை போட்டால் போதும். இது மாதிரி கிழிச்சுக்குங்க மட்டையை, ரெண்டாக வகுந்துக்குங்க மட்டையை. இப்போ நான் மேலே போடுற மாதிரி போடுங்க. இப்போ நான் மேலே போட்டு மூடுற மாதிரி மூடிக்குங்க. இப்போ தான் கோழி ஒன்றும் பண்ணாது. இப்போக்கப்போ தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு தெ தெளித்து விட்ருங்க. இப்போ நான் தண்ணி தெளிச்சிக்கிற மாதிரி தெளிச்சுக்குங்க. தண்ணி தண்ணி இது மாதிரி போட்டிங்கன்னா மேலே ஸ்ப்ரெட் ஆகும் தண்ணி.
இப்போ நம்ம பதியம் போட்ட கன்று குறிப்பிட்ட ஒரு ஒரு வாரத்தில் முளைச்சிரும். அப்புறம் பிடுங்கி வேறு இடத்துல வச்சிங்கன்னா காய் இது மாதிரி நிறையா காய்ச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காய்கள் நல்லா அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கண்ணெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் உள்ள கன்று தான், பார்த்துக்குங்க. நம்ம போட்ட கண்ணெல்லாம் ஒரு ஒரு வாரத்துலேயே முளைச்சிரும். அப்புறம் நீங்கள் பிடுங்கி வேறு இடத்துல வச்சா இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே பெருசாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.